ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையிலும் இந்த வீடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. தேவன் தாமே நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிரயாசத்திலும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு கிரியையிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் உபாகமம் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துல அவரை சோத்தரிக்க கடவாய் என்று சொல்லுகிறது. அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது, உன் தேவனாகிய கர்த்தரை மறக்காதபடிக்கு நான் இன்று உனக்கு விதித்திருக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமல் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று வேதம் சொல்லுகிறத பார்க்க முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் நடத்தி வந்த நன்மைகளை நினைத்து ஆண்டவரை சோத்தரிக்க வேண்டும். எப்படி என்றால், நம்மையும் கூட ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல இதுவரை அவர் நடத்தி வந்து இந்த முப்பதாம் தேதி ஆண்டவருடைய பிரசன்னத்துல நம்மை நிற்க வைத்திருக்கிறார். உண்ண உணவு, ஆகாரம், உடை, இன்னுமாய் கிருபைகளை கொடுத்து, ஆசீர்வாதங்களை கொடுத்து, சுகத்தை கொடுத்து அவர் நடத்தி வந்திருக்கிறார். இந்த கடைசி ரெண்டு நாட்களில ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்தி வந்த ஒவ்வொரு கிருபைகளை நினைத்து நீங்கள் நன்றி சொல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சங்கீதம் ஐம்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிக்கும் போது, சோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதம் சொல்லுகிறது நம்ம பார்க்க முடிகிறது. ஆண்டவரை அப்படி நம்ம நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்கும் போது ஆண்டவரை உயர்த்துகிறவர்களாய் இருக்கிறோம், ஆண்டவரை மகிமை செலுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். நீங்கள் இந்த ரெண்டு நாட்களும் ஆண்டவர் உங்களுக்கு செய்த, உங்களுக்கும் எனக்கும் செய்த நன்மைகளை நினைத்து நீங்களும் நானும் அவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்கிற போது, சோத்திர பலி இருக்கிறவராய் இருக்கும் போது தேவன் மகிமை அடைகிறார். அது மாத்திரமல்ல, தடைப்பட்ட ஒவ்வொரு நன்மைகளையும் இனி வருகிற வருடத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற கொடுக்க சித்தமாய் இருப்பார். ஏனென்றால் நாம் மகிமைப்படுத்தும் போது அவர் இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். எனவே தேவன் உங்களை ஆசீர்வதித்ததை எண்ணி தேவனுக்கு நீங்களும் நானும் நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி செய்யும் போது தேவன் நிச்சயமாய் மகிமைப்படுவார். அவர் உங்களை ஆசீர்வதிக்க கடந்து வருவார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளையும் உயர்வுகளையும் கொடுத்து வருகிற வருடத்துல உங்களை உயர்த்துவது அதிக நிச்சயம். ஒரு விஷயாய் ஆண்டவரை பார்த்து நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொன்னது போல இந்த நாளில நாங்கள் தியானித்த வசனத்தின் போல நாங்கள் புசித்து குடித்து திருப்தி அடைந்திருக்கையில எங்கள் தேவன் எங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளை நினைக்க வேண்டும் என்று இந்த நாளில நீங்க எங்களோடு பேசினபடியால் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வருடத்துல இதுவரை நடத்தி வந்த தேவனுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதுவரை எங்களோடு கூட ஆண்டவர் இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவரோடு கூட நீங்க இருந்தவர்களை ஆசீர்வதித்து உம்முடைய கிருபையாலும் இரக்கங்களாலும் நீங்க நடத்தி வந்திருக்கிறீங்கப்பா. அதற்காய் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இனிமேலும் உடைய பிரசன்னமும் கிருபையும் இரக்கமும் தயவும் ஆசீர்வாதமும் ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாய் அவர்களை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க, கனப்படுத்துங்க. உடைய கிருபையுள்ள சமூகத்திற்குள்ள பிரசன்னத்திற்குள்ள நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.